ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. ரப்பனா ஜித்னா இல்மா, ரப்பனா ஜித்னா இல்மா, ரப்பனா ஜித்னா இல்மா, வர்சுக்னா ஃபஹ்மா. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கீனா அஸாபன்னார். யா அல்லாஹ், யா ரப்பே, நாங்கள் செய்த அனைத்து பாவத்தையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் வாழ்நாளில் நாங்கள் தெரியாமல் மன எச்சைக்காக செய்துவிட்டோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் கை செய்த பாவத்தை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் கால் செய்த பாவத்தை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் பார்வையை வைத்து எத்தனையோ பேரை பார்த்திருப்போம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அது பாவமான பார்வையாக இருந்தால் அந்த பாவத்தை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் செவிகளை வைத்து எத்தனையோ கெட்ட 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 இதுவெல்லாம் கேட்டிருப்போம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அது பாவமாக இருந்தால் அது பாவத்தை எல்லாம் மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் உடல் உறுப்பில் என்னென்னெல்லாம் இருக்கின்றதோ, எதெல்லாம் பாவம் செய்திருக்கின்றதோ அனைத்து பாவத்தையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்கள் பாவத்தை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்கள் எங்களுக்காக கஷ்டப்படுகின்றார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் செய்த பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் காலையிலிருந்து இரவு தூங்கும்போது தூங்க இருக்கின்ற வரைக்கும் என்னென்ன பாவம் செய்தார்களோ செய்ய இருக்கின்றார்களோ அனைத்து பாவத்தையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், பாவமே செய்யாத ஒரு குழந்தை போல் ஆக்கிவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்கள் செய்த பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், சிறிய பிள்ளைகள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், தெரியாமல் பாவங்களை செய்துவிட்டோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், சிறிய பிள்ளைகள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய கருணையால், உன்னுடைய குவத்தால், உன்னுடைய வல்லமையால் எங்கள் பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ ரஹ்மானாக இருக்கின்ற யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னால் மட்டும்தான் யா அல்லாஹ் எங்கள் பாவங்களை மன்னிக்க முடியும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை விட்டால் வேற யாரும் இலாஹ இல்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை விட்டால் வேற யாரும் இலாஹ இல்லையா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு ஒரே ரப்பு நீதான் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை விட்டால் வேற யாராலையுமே எங்களுக்கு பாவங்களை மன்னிக்க முடியாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு ரிசுக் அளிப்பவும் நீதான் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு என்னென்ன தேவை இருக்கின்றதோ அனைத்து தேவையும் பூர்த்தி செய்து கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு என்று ஒரு தனியாக ஒரு தேவை இருக்கும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த தேவையும் பூர்த்தி செய்து கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் வீட்டில் கஷ்டம் இருந்தால் அந்த கஷ்டத்தை போக்கிவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்கள் எங்களுக்காக உழைக்கின்றார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், கஷ்டப்படுகின்றார் ரஹ்மானே.
யா ரஹ்மானே, கஷ்டப்படுகின்றார்கள் யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, அந்த கஷ்டத்தை பொருட்டால் எங்களை அழகாக படிக்க வையா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் படிப்பில் முன்னேற வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் ஒரு பட்டதாரியாக வர வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஒரு டிகிரி ஹோல்டராக வர வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஒரு சிறந்த ஆலிமாக வர வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஒரு ஆரிஃப் பில்லாவாக வர வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை அனைத்தும் அறிந்து இருக்க வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அவர்கள் சுன்னத்தை அனைத்தும் அறிந்து இருக்க வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஹதீஸை கரைத்து குடித்திருக்க வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய குர்ஆன் ஆயத்துக்கு நாங்கள் அர்த்தம் வைக்கக்கூடிய பாக்கியத்தை தா யா அல்லாஹ். யா அல்லாஹ், அதே போன்று வாழ்க்கையில் அந்த குர்ஆனை நீ என்னென்ன என்றால் என்னென்னெல்லாம் கூறினாயோ அது அனைத்தையும் பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை தா யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய நபி உன்னுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்னெல்லாம் சொன்னார்களோ, என்னென்னெல்லாம் செய்து காட்டினார்களோ அது அனைத்தையும் பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை தா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், அதிகமாக வலிமார்கள் மீதும் சஹாபாக்கள் மீதும் நபிமார்கள் மீதும் உன் மீதும் மற்றும் உன்னுடைய அடியார்கள் நல்ல அடியார்கள் மீதும் நாங்கள் முஹப்பத் வைத்திருக்க வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த பாசத்தை எங்களுக்கு குடியா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னோட கருணை மழையை எங்களுக்கு பொழிய வையா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் செல்வாதாரத்தில் பர்க்கத் செய்யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் ஜாமியாத்தில் பர்க்கத் செய்யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் ஜாமியாத்தில் எங்களுக்கு எல்லாம் தேவையெல்லாம் பூர்த்தி செய்து கொடுக்கின்றது யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் தாயும் எங்களை 10 மாதம் தானே அல்லாஹ் சுமக்கின்றாள் யா அல்லாஹ். இந்த ஜாமியா எங்களை 7 வருடம் சுமக்கின்றது யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த ஜாமியாக்கு என்ன கைமாத்து செய்ய போகின்றோம் என்று தெரியவில்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய ஃபலுலால் உன்னுடைய வல்லமையால் இந்த ஜாமியாவை செயல்படுத்தியா அல்லாஹ். யா அல்லாஹ், நல்லா செல்வம் செழிப்பாக இருக்க வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாத் என்னென்னெல்லாம் நினைக்கின்றார்களோ, இந்த ஜாமியாக்காக என்னென்னெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அனைத்தையும் கபுல் செய்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாத் செய்யும் துஆவை அனைத்தையும் கபுல் செய்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் செய்த பாவத்தை அனைத்தையும் மன்னித்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் தெரியாமல் செய்து விட்டார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் செய்த பாவத்தை அனைத்தையும் மன்னித்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த மதரசாவுடைய பிரசிடென்ட் அவர்கள் அவர் அப்பா செய்த பாவத்தை அனைத்தும் மன்னித்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் தந்தை செய்த அனைத்து பாவத்தையும் மன்னித்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் செய்த பாவத்தையும் மன்னித்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுடைய தந்தையோட கபரை பூஞ்சோலையாக ஆக்கி விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த கபரில் அவர்கள் சாலிஹாக இருக்க வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு சண்டை சச்சரவும் வரக்கூடாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் ஜாமியாக்கு யார் யாரெல்லாம் உதவி செய்தார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் செல்வம் செழிப்பாக ஆக்கிவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுடைய கை கால் கூவத்தை கூடிய அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் கை கால் சலாமத்தை கூடிய அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை விட்டால் வேறு யாரும் கொடுக்கக்கூடியவனும் யாரும் இல்லையா அல்லாஹ்.
யா அல்லாஹ், உன்னை விட்டால் கொடுக்கக்கூடியவனும் யாரும் இல்லை, எடுக்கக்கூடியவனும் யாரும் இல்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை விட்டால் யாரும் இல்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் கை அசைவதற்கூட நீதான் அல்லாஹ் காரணம். யா அல்லாஹ், எங்கள் உடலிருந்து ஒரு மூச்சு காற்று செல்வதற்கூட நீதானே அல்லாஹ் காரணம். யா அல்லாஹ், உன்னை விட்டால் வேற யாராலையும் அது பண்ண முடியாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா ரஹ்மானே, யா ரஹ்மானே, யா அல்லாஹ், நாங்கள் செய்த அனைத்து பாவத்தையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எல்லாம் மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஏதோ தெரியாமல் இப்ப செய்து விட்டோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், மனது எச்சைக்காக செய்து விட்டோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அனைத்து பாவத்தையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். யா ரஹ்மானே, யா அல்லாஹ், தெரியாம செய்து விட்டோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த ஜாமியாவை மேலும் மேலும் வளர வை யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் கல்பை விசாலமாக்கி யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த கல்பில் இல்மு என்ற ஒளி வந்து அந்த ஒளி எங்கள் கல்பில் தங்கக்கூடிய பாக்கியத்தை தா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் திறமையை நாங்கள் அதிக அதிகமாக வளர்த்து கொள்ள வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு என்னென்ன திறமையெல்லாம் இருக்கின்றதோ அந்த திறமையை அதிக அதிகமாக வளர்த்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எதற்கும் பயந்து சோர்ந்து விடக்கூடாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தால் கூட அதை தனியாக நின்று சமாளிக்கக்கூடிய பாக்கியத்தை தா யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ நினைத்தால் முடியும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ நினைத்தால் அனைத்தும் முடியும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னால் முடியாதது எதுவும் இல்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ எங்கள் மீது பாசத்தை பொழி யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் மீது கருணை காட்டு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய கருணை எங்களுக்கு தேவை யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா ரப்பே, யா ரஹ்மானே, யா ரஹ்மானே, எங்கள் இல்மில் பர்க்கத் செய் யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, எங்களுக்கு அதிகமான ஒரு விசாலமான ஒரு இல்மை தா யா ரஹ்மானே. கெட்ட இல்மை எல்லாம் எங்களுக்கு தவிர்த்து விடு யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, எங்களுக்கு எல்லாம் நல்ல இல்மு வர வேண்டும் யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, எங்கள் வாழ்க்கையில் தேவையான ஒரு நல்ல இல்மு வர வேண்டும் யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் பயணம் நேர்வழியில் செல்ல வேண்டும் யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, அல்லாஹ் ரசூல் என்று இருக்க வேண்டும் யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, யா அல்லாஹ், யா அல்லாஹ், நாங்கள் என்னென்ன துவா எல்லாம் கேட்டோமோ, கேட்க இருந்தோமோ, கேட்க மறந்தோமோ, அனைத்து துவாவையும் கபூலாக்கி யா அல்லாஹ். யா அல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால், நபிமார்கள் பொருட்டால், சுஹாதாக்கள் பொருட்டால், சாலிஹீன்கள் பொருட்டாலும் இந்த துவாவை கபூல் செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ், மலக்குமார்கள் பொருட்டாலும் இந்த துவாவை கபூல் செய்ய அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலா சல்லம் அலா ஹைரி ஹல்கி சையதுனா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹபிஹி அஜ்மஈன். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ சலாமுல் முஸ்லிம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.